அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகளை பாதிக்க வேண்டும் என்று நீங்கள் செய்யக்கூடிய பலவிதமான மாந்திரீக கிரியைகள் எதுவும் அவர்களை பாதிக்காமல் இருக்கிறதா? அவ்வாறு பாதிப்பு எதுவும் இல்லாமல் எப்போதும் போல் இருக்கின்ற எதிரிக்கு பாதிப்பு ஏற்பட வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? அதை செய்வதற்கான நாள் என்ன, முறைகள் என்ன என்று நமது அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியுடன் நேரடியாக மோத முடியாமலும் எதிரினுடைய பணபலம், ஆள்பலம் இவற்றை பார்த்து ஏதாவது செய்ய வேண்டும், ஆனால் நாம் தான் செய்கிறோம் என்று தெரியக்கூடாது என பலவிதமான மாந்திரீக கிரியைகளை செய்து பார்த்தும், குறிப்பாக எதிரிகளை முடக்குவதற்கான பலவித மாந்திரீகங்கள் செய்தும் உங்களுடைய எதிரி எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கின்றார் என்றால் அவரை முழுமையான பாதிப்படைய செய்யக்கூடிய ஒரு எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்களுடைய எதிரி யார் என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இதை செய்வதற்கு வெள்ளை பூசணிக்காய் ஒன்று சற்று பெரிய அளவில் வாங்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு வாங்கிய அந்த வெள்ளை பூசணிக்காயில் கருப்பு நிற மை கொண்டு இரண்டு பக்கங்களிலும் உங்களுடைய எதிரியின் பெயரை எழுத வேண்டும். எழுதிய பிறகு அந்த பூசணிக்காயை மேலிருந்து கீழாக இரண்டாக சரிபாகமாக பிளந்து அதில் ஒரு பகுதியில் சிவப்பு நிற குங்குமத்தை தடவ வேண்டும். இன்னொரு பகுதியில் சுடுகாட்டில் பிணமெரித்த சாம்பலை தடவ வேண்டும். இவ்வாறு தடவிய பிறகு இரண்டு பகுதிகளையும் ஒரு கூர்மையான வேப்பங்குச்சியை கொண்டு துளையிட்டு ஒன்றாக இணைக்க வேண்டும். இணைத்த பிறகு இரண்டு ஓரங்களிலும் குச்சிகளில் கருப்பு நிற முடிக்கயிறு கொண்டு கட்ட வேண்டும். இந்த கருப்பு நிற முடிக்கயிறானது மாடுகளுக்கான கயிறுகள் விற்கக்கூடிய கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த பூசணிக்காயை இருக்க கட்டி ஆழமான சேற்றுப்பகுதி அல்லது ஆழமான நீர்நிலைகளில் இந்த கயிற்றுடன் சேர்த்து தூக்கி போடாமல் மெதுவாக இறக்கிவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்த பதினைந்து நாளில் உங்களுடைய எதிரி பாதிக்கப்படுவதை நீங்கள் நேரடியாக காண முடியும். இதுவரை எவ்வளவோ மாந்திரீகங்கள் செய்து பார்த்து பலன் கிடைக்காமல் இருந்த போதிலும் இந்த எளிய முறையை செய்யும் பொழுது எதிரிக்கான பாதிப்புகள் உடனடியாக நடக்கும். இது ஒரு எளிய முறை. இதை செய்ய முடியாத நபர்கள் அல்லது வேறு விதமாக எதிரியை பாதிப்படைய செய்யக்கூடிய பொருட்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள், எமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.